அனைவருக்கும் மந்திர வணக்கம் அன்பானவர்களே. இது Uru Manthrigam YouTube channel. இறையருள் கிடைக்க ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை இருபத்தி ஆறு வியாழக்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு மேலே ஏழு முப்பது மணிக்குள்ள ஒரு சிறிய தட்டில் வேர்க்கடலைகளை பரப்பி, வேர்க்கடலை வாங்கி வச்சுக்கோங்க. அந்த வேர்க்கடலை, அதான் நிலக்கடலைன்னு சொல்லுவாங்களே அதுதான், அதை வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. அதை பரப்பி அந்த வேர்க்கடலைக்கு நடுவே ஒரு விளக்கு வைத்து அந்த விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு வடக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றணும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஒன்பதாம் தேதி மூன்றாம் பிறை தரிசனம் பார்க்கக்கூடிய அற்புதமான நாள். அந்த நாளில் வேர்க்கடலை என்று அழைக்கப்படக்கூடிய நிலக்கடலை, அது வேக வச்சதாக இருந்தாலும் பரவாயில்ல, வேக வைக்காததாக இருந்தாலும் பரவாயில்ல, எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அந்த வேர்க்கடலை வாங்கி அதை ஒரு தட்டில் பரப்பி அதன் நடுவே ஒரு விளக்கு வைத்து நெய்யூற்றி வடக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றினால் உங்கள் குடும்பத்திற்கு இறையருள் கிடைக்கும். அன்று அற்புதமான நாள், குபேரனுக்கு உகந்த நாள், மூன்றாம் பிறை தரிசனம் பார்க்க உகந்த நாள். எனவே இந்த ஒரு மணி நேர தீபம் உங்கள் குடும்பத்திற்கு நல்லதை செய்து தரும், இறையருளை கிடைக்கும் வழிவகை செய்யும். தீபம் ஒரு மணி நேரம் கழித்து குளிர வைத்து தீபத்தை விளக்கை எடுத்து வச்சிருங்க. அந்த நிலக்கடலையை நீங்கள் எடுத்து பயன்படுத்திக்கலாம், பிரசாதமாக எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்தவங்களுக்கும் பரப்புங்கள். அன்பு சொந்தங்களே, அன்னை வராகி தேவியின் மந்திர உபாசனை வாட்ஸ்அப் மூலமாக இருபத்தி ஒரு நாளில் கற்றுத்தரப்படும். அதேபோல் உருமாந்திரிக வித்தை எனும் அற்புதமான மாந்திரிக கலையை இருபத்தி ஒரு நாளில் கற்றுக்கொள்ளலாம் வாட்ஸ்அப் மூலமாக. விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.